ரொம்ப வீக்கான சீட்ஸ்ல பிஜேபி வேட்பாளர்கள் அங்கு வந்து அறிமுகமாகி மக்களோட வந்து அவங்க பிரச்சாரங்களை கையாண்டு அதுல வந்து அவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு ஒன் ஆஃப் the strategies அந்த மாதிரி இருந்தது. 33 சிட்டிங் எம்பிஸ் அவங்க வந்து மாற்றப்பட்டு அவங்களுக்கு பதிலா புதிய முகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் தேர்தல்ல பிஜேபி வந்து ஒரு எதிர்பாராத வெற்றி, யாரும் எதிர்பார்க்கல அப்படிங்கிற போது அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது வந்து இந்த முன்னாடியே வெளியிடப்பட்ட வேட்பாளர்கள். ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் பிஜேபிக்கு எதிராக ஒரு வேட்பாளர், ஒரே ஒரு எதிர்கட்சி வேட்பாளர் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு நோக்கமா இருந்தது. பி சிதம்பரத்தோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி அது. நிதிஷ்குமார் வந்து முதல்ல இந்தி கூட்டணியில இருந்தார். அவர் வந்து விலகி திரும்ப பிஜேபியோட வந்து அவர் சேர்ந்துட்டார். மாயாவதி தனியா நிக்க போறதா அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பல மாநிலங்கள்ல அந்த 1:1 ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கன்ஃபியூஷன் இல்லை. ஏன்னா மேஜர் கட்சி அவங்க தான். சோ இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரசுக்கு பெரிய கூட்டணி கட்சிகள் இருக்கிறதுனால அவங்களால அந்த வேட்பாளர் பட்டியலையும் கூட்டணியையும் இறுதி செய்ய முடியாத நிலைமையில காங்கிரஸ் கட்சி இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் Political Analyst திரு Srikumar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறது பாஜக கட்சி. இந்த வேட்பாளர் பட்டியலை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல உள்ள சாதகங்கள்லாம் என்னவென்று நீங்க பாக்குறீங்க?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கடந்த வாரம் முதல் கட்ட வேட்பாளர் கிட்டத்தட்ட 195 பேர் கொண்ட ஒரு பட்டியலை வந்து பிஜேபி வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமான சாராம்சம் என்னன்னா 33 சிட்டிங் எம்பிஸ் அவங்க வந்து மாற்றப்பட்டு அவங்களுக்கு பதிலா புதிய முகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. பெரும்பாலான பழைய முகங்களும் வந்து தொடர்றாங்க. நிறைய பேர் வந்து சீனியர் மினிஸ்டர்ஸ், அந்த மாதிரி சீனியர் எம்பிஸ் அவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர ராஜ்யசபா இல்ல மாநிலங்களவை உறுப்பினர்களா இருக்கிறவங்களும் இந்த தடவை வந்து போட்டி போடுறாங்க. பெண்களுக்கு நிறைய ஒரு சான்ஸ் கொடுத்திருக்காங்க, இளைஞர்களுக்கு சான்ஸ் கொடுத்திருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஒரு பட்டியல் முக்கியமா எங்கெங்கெல்லாம் கூட்டணி இல்லையோ அந்த மாநிலங்களை வந்து பேஸா வச்சு, அதாவது யூபி, ஜார்க்கண்ட், அஸ்ஸாம், வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், தில்லி, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், தெலுங்கானா இது போன்ற மாநிலங்களை வந்து பேஸ் பண்ணி இந்த பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு பட்டியல், அதாவது இரண்டாம் கட்ட பட்டியல் வந்து மேபி இன்னொரு 2 நாள்ல வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதோடைய அடிப்படை எதனாலன்னா, இந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் தேர்தல்ல பிஜேபி வந்து ஒரு எதிர்பாராத வெற்றி, யாரும் எதிர்பார்க்கல அப்படிங்கிற போது அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது வந்து இந்த முன்னாடியே வெளியிடப்பட்ட வேட்பாளர் பட்டியல். ஏன்னா ரொம்ப வீக்கான சீட்ஸ்ல பிஜேபி வேட்பாளர்கள் அங்கு வந்து அறிமுகமாகி மக்களோட வந்து அவங்க பிரச்சாரங்களை கையாண்டு அதுல வந்து அவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு ஒன் ஆஃப் the strategies அந்த மாதிரி இருந்தது. அதே யுக்தியை வந்து இந்த தடவை மக்களவை தேர்தலுக்கும் அவங்க கையாளுறாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
மற்ற கட்சிகள்லாம் இன்னும் கூட்டணியே முடிவு செய்யல, இன்க்ளூடிங் பாஜக கூட இன்னும் கூட்டணியை முடிவு செய்யல. ஆனா முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை இறக்கி அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதாவது இந்தி கூட்டணி ஆரம்பிக்கிற போது ரொம்ப ரொம்ப கோலாகலமா ஆரம்பிச்சாங்க. அதை ஆரம்பிக்கிற போது ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் பிஜேபிக்கு எதிராக ஒரு வேட்பாளர், ஒரே ஒரு எதிர்கட்சி வேட்பாளர் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு நோக்கமா இருந்தது. பி சிதம்பரத்தோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி அது. அதாவது பிஜேபிக்கு எதிராக ஒரு எதிர்கட்சி வேட்பாளர் எல்லாருக்கும் சேர்த்து அப்படின்னு தான் அவர் பிளான் பண்ணார். அவருடைய நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, கிட்டத்தட்ட 450 இடங்களுக்கு மேல 1:1, அதாவது ஒரு பிஜேபி வேட்பாளருக்கு எதிராக ஒரு எதிர்கட்சி வேட்பாளர் அப்படிங்கிறது தான் அவருடைய பிளானா இருந்தது. அதுக்காக தான் இந்த இந்தி கூட்டணிங்கிறதே கட்டமைக்கப்பட்டது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து விலக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா யூபிஐ பொறுத்த வரைக்கும் 80 சீட்டு, அந்த 80 சீட்டுல மாயாவதி தனியா நிக்க போறதா அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை தவிர பீகார்ல வந்து 40 சீட்டுகள், அந்த 40 சீட்ல நிதிஷ்குமார் வந்து முதல்ல இந்தி கூட்டணியில இருந்தார். அவர் வந்து விலகி திரும்ப பிஜேபியோட வந்து அவர் சேர்ந்துட்டார். அதே மாதிரி மகாராஷ்டிரா, அங்க வந்து சிவசேனா வந்து இரண்டாக பிளவுபட்டு அவங்க ஒரு சைட்ல வந்து அவங்க நின்னுட்டாங்க. இதை தவிர வந்து இந்த அம்பேத்கர் கட்சி, அவங்க அவங்களுடைய ஃபேமிலியில இருக்கிற அவங்க ஒரு கட்சி வந்து அவங்க தனியா நிக்கிறாங்க. ஒவைசியோட கட்சி தனியா நிக்குது. தெலுங்கானால பிஆர்எஸ் கட்சி தனியா நிக்குது. ஆந்திரால ஜெகன் கட்சி தனியா நிக்குது. ஒரிசால நவீன் பட்நாயக் தனியா நிக்கிறாரு. கேரளால வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரெதிரா நிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல அதிமுக தனியா நிக்குது. சோ இது போன்று பல மாநிலங்கள்ல அந்த 1:1 ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆகல. அதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கன்ஃபியூஷன் இல்லை. ஏன்னா மேஜர் கட்சி அவங்க தான். முக்கியமான கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு நிதிஷ்குமாரோட ஒரு கட்சி, இன்னொன்னு சிவசேனை, அஜித் பவாரோட கட்சி. இவங்க தான் வந்து மேஜர் கட்சிகளா இருக்காங்க. பாக்கி எல்லாரும் வந்து சிறிய கட்சிகளா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அந்த மாதிரி தான். பெரும்பாலான மாநிலங்கள்ல வந்து பிஜேபி வந்து தனியா தான் நிக்கிறாங்க. குறிப்பா வந்து ஹரியானா, டெல்லி, காஷ்மீர் அந்த மாதிரி இடங்களா இருக்கட்டும், யூபியில சிறிய கட்சிகளை தவிர பாக்கி எல்லாரும் கிட்டத்தட்ட 80 சீட்ல வந்து 75 சீட்டுக்கு மேல அவங்க தனியா நிக்கிறதா சொல்றாங்க. குஜராத், ராஜஸ்தான், அதே மாதிரி மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், கர்நாடகால ஜேடியு அவங்களும் வந்து ஒரு 1-2 சீட்டு தான் கொடுப்பாங்க போல இருக்கு. சோ இது போன்று எல்லாரும் இவங்களோடது வந்து பெரிய கட்சி பிஜேபி, சிறிய கட்சிகள் தான் இருக்காங்க. சோ அவங்களுக்கு ப்ராப்ளம் அல்ல. வேற காங்கிரஸ்க்கு என்ன பிரச்சனைனா, எல்லாருமே காங்கிரஸ் வந்து பல மாநிலங்கள்ல சிறிய கட்சியா இருக்குது.
பீகார்ல பொறுத்த வரைக்கும் சிறிய கட்சி, உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் சிறிய கட்சி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறிய கட்சி, அதே மாதிரி மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் சிறிய கட்சி. சோ இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பெரிய கூட்டணி கட்சிகள் இருக்கிறதுனால அவங்களால அந்த வேட்பாளர் பட்டியலையும் கூட்டணியையும் இறுதி செய்ய முடியாத நிலைமையில காங்கிரஸ் கட்சி இருக்காங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
மிக்க நன்றி. வணக்கம். ஜெய்.